என்ன பாக்குற என்ன புதுசா ஒரு ஆள் கிடைச்சிருக்கானா உனக்கு அடுத்த மூணு நாள்ல அவளுக்கு அலங்காரம் பண்ணி பையில பணம் வச்சு தலையில பூவை அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னியா இல்லையா எப்போ எங்கடி அவ யாரையோ லவ் பண்றாமே உனக்கு தெரியாதா உனக்கு தெரியாதா என்ன உன் மாதிரி ஆளுங்க ரேட்ட மாத்தலாம் ஆனா ரூட்ட கூடாது பொண்ணு எனக்கு வேணும்னா உன்ன கொல்லணுமா இல்ல அந்த லவ்வரை கொல்லணுமா டிசைட் பண்ணிக்கோ பண்ணிக்கோ வேணா வேணா ஏதோ வைத்து பொழப்புக்காக இந்த வேலையை பண்ணிட்டு இருக்க இதுக்காக நானே செத்து போகணும்னா அம்மாடி வேண்டா எனக்கு ஒரே நாள் ஒரே ஒரு நாள் டைம் கொடுத்தா போதும் அவளை கொண்டாந்து காலடியில போடுறேன் எனக்கு டைம் கொடுங்க என்ன நம்புங்க நம்புற நம்புற சொன்ன மாதிரி செய்யலனா செத்து போயிடுபடி

பயத்துல சாகு போறியா தைரியமா வாழ போறியோ நீயே முடிவு பண்ணிக்கோ உனக்கு இப்படி எல்லாம் இப்படி விட்டுட்டு போயிட்டாங்களா அக்கா மாமா இந்த அக்கா மாதிரி இதுக்கு முன்னாடி எத்தனை கொண்டிருக்கீங்க அப்படியே டேய் எத்தனை பேரு கொண்டாலும் சடங்க மட்டும் கிராண்டா பண்ணணும்டா நந்தா நந்தா நிறுத்துங்க வேணா நிறுத்துங்க

யாருடா நீ? நீ மனுஷனா मिरகுமா? இவர போட்டு இந்த அடி அடிக்கிறே உங்களுக்கு வெக்கமா இல்ல. சீய். ஹரி இவரக்கு உங்களுக்கு வா போலாம். என்னம்மா சிரிக்கிறீங்க? உங்க அக்கா திரும்ப வந்தா சிரிப்பு வராதா என்ன? நாளாத கா. அய்யோ. டேய் தம்பி நீ என்னடா பண்ணிட்டு இருக்க நான் இங்க செத்து போறேன் நீ சீக்கிரமா இங்க வரணும்டா இப்பதான் எனக்கு கொஞ்சம் தைரியமே வந்திருக்குடா வாடா. நான் இங்க உன்னை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன் ரெண்டு நாள உனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாம நான் எவ்வளவு பயந்து போயிட்டேன் தெரியுமா எனக்கு என் உயிரே போன மாதிரி இருந்துச்சு நீ இல்லனா நானும் உயிரோட இருக்க மாட்டேன் அந்த அளவுக்கு உன்னை காதலிக்கிற ஆனா என்ன என்ன மறந்துடு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படி என்ன நடந்துச்சு என் சித்தி பண்றத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு என்ன காதலிச்ச பாவத்துக்கு உன்னை கொல்ல பாக்குறாங்க பயமா அநீதமா காதலிக்கிற உனக்கு கருப்பட்ட என்னையே கொடுக்கிறதெல்லாம் சரியில்லை நந்தா உனக்கு மனைவியாகி உன் குழந்தைங்களுக்கு அம்மாவாகிற தகுதி எனக்கு இல்ல நந்தா உனக்கு என்ன விட நல்ல பொண்ணா கிடப்பா என்ன விட்டு நந்தா என்ன விட்டுடல்தான் கரப்பட்ட மனச சுத்தம் பண்றதுதான் கஷ்டம் ஓடம்பயில்ல

இருக்கும்போது இப்ப வரைக்கும் அவளோட வாழ்க்கை இந்த மண்ணோடைய செங்க சூழலோட கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இந்த இடத்த விட்டு போயிடுவான்னு நினைச்சிட்டு இருக்கேன் இதெல்லாம் கோவத்தினால இல்லடா என் தங்கச்சி மேல எனக்கு இருக்க அன்படா ஏதோ நினைச்சு கத்துறா என்ன மன்னிச்சிருடா நந்தா ஏதோ புத்தி கெட்டு போய் பண்ணிட்ட உனக்கு தங்கச்சின எனக்கும் தங்கச்சி தான்டா ஏ

தங்கச்சி சமைக்கிறா நாம சாப்பிடுறோம் இதை விட வேணும் சரி வர போல வா